கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். செய்தியின் தலைப்பு மேலாக்குவார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாகுவாய் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்று நான் உனக்கு விதிக்கிற என்று பார்க்கிறோம். அவர் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற கட்டளைகள் என்ன என்று பார்க்கும்போது, அக்கட்டளைகளை நாம் அதன்படி நடக்கும்போது, செவி கொடுக்கும்போது நம்மை அவர் வாளாக்காமல் தலையாக்குவார் என்று சொல்வதை இங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த புது வருடத்தில் தேவன் நம்மை மேலோக்கி ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். தேவன் நம்மை உயர்த்த வேண்டுமேயானால் முதலாவது அவருடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டுமாம். இரண்டாவது பார்க்கும்போது அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, சந்தி சங்கீதக்கார புஸ்தகத்தில் வாசிக்கும்போது, சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான் என்றும் அங்கு எழுதப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை பயத்தோடு கை கொண்டு நடக்க வேண்டும், கை கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு பயத்தோடு செவி கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார். தலை என்பது சரீரத்தில் உள்ள எல்லா பாகங்களிலும் மேலாய் இருப்பதும் எல்லா பாகங்களிலும் உயர்ந்திருக்கிறதுமாக இருக்கிறது. அதுபோல நாம் தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தையை, அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படியும் போது நாம் எல்லாவற்றையும் பார்க்கிலும் கர்த்தர் நம்மை உடலில் உள்ள தலையைப் போல உயர்த்தி இந்த வருடத்தில் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
எனக்கு அருமையான தேவஜனமே, புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது யாக்கோபு நிருபத்தில் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்போது அவர் உங்களை உயர்த்துவார். தேவன் நம்மை எல்லாவற்றுக்கும் மேலாக அதிகாரம் உள்ள நபராக உயர்த்த வேண்டுமேயானால் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டுமாம். அதே போல நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்பதானது தாழ்மை. ஒருவனை தேவன் உயர்த்த வேண்டுமேயானால் அவன் தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்த வேண்டுமாம். எந்த இடத்திலும் தன்னை பெரியவன் என்று நினைத்து பெருமை கொள்ளக்கூடாது என்று வேதம் நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்றும் வாசிக்கிறோம். தாழ்மையை அணிந்து கொண்டால் தேவன் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார் என்றும் இங்கு பார்க்கிறோம். எந்த இடத்திலும் கீழாக்க விடமாட்டார் என்பதை நாம் அறிந்து தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு தாழ்மையோடு கீழ்ப்படிந்து செவி கொடுத்து வாழ்வோமேயானால் இந்த புது வருடத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உபாகமம் இருபத்தெட்டு பதினான்கின் பிரகாரமாக நாம் இந்த புது வருடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய கட்டளைக்கு செவி சாய்த்து இவ்விதமான ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.